வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. சித்தார்த் மல்லையா பற்றி பலரும் அறியாத அதிர வைக்கும் உண்மைகளை பற்றி இந்த வீடியோ பதிவில் காண்போம். சித்தார்த் விஜய் மல்லையா தனது பெயரை சித் மல்லையா என்று ஸ்டைலாக மாற்றிக்கொண்டார். இவர் 1987ஆம் ஆண்டு மே 7ஆம் நாள் பிறந்தவர். யூபி குரூப் சேர்மன் விட்டல் மல்லையாவின் பேரன் ஆவார். இவர் பிஸ்னஸ் மட்டுமின்றி மாடலிங், நடிப்பு, கிரிக்கெட் அணி இயக்குனர், சில பல காதல் கிசுகிசுக்கள் மூலம் பிரபலமானவர். சித் பிறந்தது லாஸ் ஏஞ்சல்ஸில். சித் விஜய் மல்லையாவிற்கும் முன்னாள் ஏர் ஹோஸ்ட் சமீரா மல்லையாவிற்கும் பிறந்த மகனாவார். பிறந்த சில காலத்திலே இவர் குடும்பத்துடன் இங்கிலாந்து சென்று விட்டார். அங்குதான் சித் வளர்ந்தது, படித்தது எல்லாம். சில காலம் இவர் பெற்றோருடன் துபாயில் இருந்தார். 15 வயதில் பேப்பல்விக் பள்ளியிலும் அதன் பிறகு வில்லிங்டன் கல்லூரியிலும் குயின் மேரி பல்கலைக்கழகத்திலும் இவர் பயின்றுள்ளார். கல்லூரி காலத்தில் இவர் ஒரு ஹாக்கி வீரராக இருந்தார். பல்கலைக்கழக படிப்பை முடித்த பிறகு சித் டியானோ பான நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். பிறகு கின்னஸ் பான நிறுவனத்தில் அசிஸ்டன்ட் பிராண்ட் மேனேஜராக பணிபுரிந்தார். பிறகு 2010இல் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணியின் இயக்குநரானார் சித்தார்த். இந்த அணி இவரது தந்தை நடத்தி வந்த யூபி குரூப்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமானது. இவர் ராயல் சேலஞ்ச் அணியில் இருந்தபோது பசுமை திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார். 2012இல் நோ பவுண்டரிஸ், எல்லை கோடுகள் இல்லை என்ற பெயரில் ஒரு ஆன்லைன் சேட் நிகழ்ச்சி துவங்கினார். இந்த நிகழ்ச்சியை இவரே எழுதி தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் இவரது அணியின் வீரர்கள் பங்கெடுத்தனர். பிறகு the hand of Kingfisher calendar girl என்ற நிகழ்ச்சிக்கு ஜட்ஜாக விளங்கினார். இந்த நிகழ்ச்சி NDTV good times சேனலில் ஒளிபரப்பப்பட்டது. மேலும் லாக்மே ஃபேஷன் வீக் 2012இல் மாடலாகவும் உருவெடுத்தார் சித் மல்லையா. இவர் சாந்தனு, நிகில் போன்ற டிசைனர்களின் உடையை அணிந்து இந்தியன் பிரைடல் வீக்கில் ரேம்ப் வாக் செய்தார். 2013இல் ABC talent showcase எனும் பிரேக்ராமில் 7000 பேரில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 20 நபர்களில் ஒருவராக பட்டியலில் இடம்பெற்றார் சித் மல்லையா. பிறகு 2014இல் சித் சீசன்ஸ் என்று ஒரு யூடியூப் ஷோ ஆரம்பித்தார். மேலும் சித் பிராமன் நாமன் என்ற செக்ஸ் காமெடி படத்தில் நடிகராகவும் நடித்துள்ளார். இதில் பணக்காரர், அழகான பெண்களை மயக்கும் கிரிக்கெட் விளையாடும் நபராக ரூனி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் சித். மேலும் இது போல பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தி Cinewood Green சேனலை Subscribe செய்யவும். நன்றி.